அம்பானி வீட்டு திருமண விழாவுக்கு தலைவர் போகும்போது தலைவரை வந்து நிறைய பிரபலங்கள் சந்தித்து தலைவருடன் புகைப்படம் எடுத்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம ஜெனிலியா இருக்காங்கல்ல, அவங்களும் தலைவரை சந்தித்து தலைவருடன் புகைப்படம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதை சோசியல் மீடியாக்களில் பதிவிட்டு ஒரு முக்கியமான விஷயமும் சொல்கிறாங்க. அதாவது அவங்களோட ரொம்ப ஃபேவரட்டான மூமெண்ட் இது தானா அவங்க வாழ்க்கையிலேயே. அது மட்டும் இல்லாமல் what a man, what a super star legend அப்படின்னு தலைவரை பார்த்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களோட மகிழ்ச்சியை பாருங்களேன், அந்த ஃபோட்டோவிலே தெரியுது. தலைவரை பார்த்தா எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் வைபுக்கு வந்துடுவாங்க. அதே போல் தான் ஜெனிலியாவும் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க தலைவரை பார்த்தவுடன். அம்பானி வீட்டு திருமணத்துக்கு நம்ம போனோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி தலைவரை பார்த்துட்டோம், அதுதான் நம்மளுக்கு லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு ஹாப்பி மூமெண்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஜெனிலியா இருக்காங்க அப்படின்னா அப்போது எந்த அளவுக்கு தலைவரோட அவங்க தீவிர ரசிகையாக இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்குங்க.